கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் அநேகர் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் மரண பயத்தோடும், மரணம் எப்பொழுது சம்பவித்து விடுமோ, வாழ்க்கையில் ஆபத்து வந்து விடுமோ, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து விடுமோ என்று பயத்தின் மத்தியிலே வாழ்கிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க இல்லையா? அந்த மனிதன் மூலமாக பிரச்சனை வந்து விடுமா, இல்லைன்னா என் வாழ்க்கையில இருக்கிற கடன் பாரத்தின் மூலம் நான் மரித்து போய் விடுவேனா, இல்லையில் ஏதோ ஒரு சூழல் எனக்கு ஆபத்தாக கண்ணியாக வந்து முடிந்து விடுமோ என்று ஒவ்வொரு நாளும் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்து கொண்டிருக்கிறவங்க அநேகர் இருக்கிறாங்க. ஆனால் அப்பேற்பட்டவர்களுக்கு இங்கே பக்தன் அழகாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் தெரியுமா? சங்கீதம் இருபத்தி மூன்று நான்காவது வசனத்திலே சொல்லுகின்றார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று. எவ்வளவு அழகான வார்த்தைகள் பாருங்க. அது நம்ம ஆழமாக கவனிக்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், என் வாழ்க்கையில மரண இருளின் பள்ளத்தாக்கின் அனுபவம் எவ்வளவு வேண்டுமானாலும் வரட்டுமே, ஆனா நான் என்ன பண்ண மாட்டேன், அதற்கு பயந்து போக மாட்டேன் என்று அவர் சொல்லுகின்றார். ஏன்னா என் தேவன் என்னோடு கூட இருக்கிறபடியினால அவர் என்னை மரணத்துக்கு அல்ல, அவருடைய கோலினாலும் அவருடைய தடியினாலும் என்னை தேற்றி அவர் வாழ வைப்பார். அவர் என்னோடு கூட இருக்கிறாரு, அதனால நான் என்ன பண்ண மாட்டேன், பயந்து அதற்கு நான் இணங்கி போக மாட்டேன் என்று அவர் தைரியமாக அந்த வார்த்தைகளை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையை எடுத்து பார்ப்போமே. நம்ம வாழ்க்கையில இருக்கிற வியாதியின் நிமித்தம் ஒருவேளை டாக்டர் சொல்லியிருக்கலாம், உங்க வாழ்க்கை முடிந்து போக போகுது அவ்வளவுதான் சொல்லியிருக்கலாம் இல்லையா? இனிமே உங்களுக்கு குழந்தையே கிடைக்க போக வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். இப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கிற காரியங்களை நினைத்து உங்களுக்கு இனி திருமணமே நடக்காது, உங்களுக்கு நல்ல வேலையே கிடைக்காது, இனியெல்லாம் நீங்க வீடே கட்ட மாட்டீங்க, இனியெல்லாம் இந்த கடனை எல்லாம் எங்க தீர்க்க முடியும், உங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காரியத்திலையுமே நெகட்டிவான எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லி சொல்லியே உங்க சூழ்நிலை இப்ப எப்படி இருக்கு, பேசாம மரித்து போயிடலாம் இல்லையா? எதுக்கு உயிரோட இருந்து நம்ம எதுவுமே செய்ய முடியாது, நம்ம வாழ்க்கையே முடிந்து போன ஒரு கட்டத்துல வந்து நிற்கிறோம், இனி நம்ம எதற்கு உயிரோட இருக்கணும்னு உங்களுக்கு நீங்களே ஒரு மரண இருளை ஏற்படுத்தி அப்பேற்படுற சூழலுக்குள்ள நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இல்லையே உங்க கூட இருக்கிற மனிதர்கள் நிமித்தம் இன்றைக்கு மரண இருளின் பள்ளத்தாக்குல நடந்து கொண்டிருக்கலாம். அன்பு ஜனமே, நான் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், வியாதியின் நிலைமையோ சூழலின் நிலைமையோ இல்லை என் மனிதர்களுடைய நிலைமையோ கடன் பிரச்சனையோ எதுவாக இருந்தாலும் நீங்க என்ன தெரியுமா, பயந்து அதற்கு உங்களை ஒப்பு கொடுக்க கூடாது.
ஏன்னா நீங்க ஏசப்பாவை அறிஞ்சிருக்கிறீங்க இல்லையா? அவர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை முடித்து போடுறதுக்கு வரல, அவர் வாழ வைக்க வந்தார், நித்திய வாழ்வை கொடுக்க வந்தவர். அப்பேற்பட்ட தேவனை ஆராதிக்கிற நம்ம வாழ்க்கையில இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை மலை போல இருக்கிறது உண்மைதான், ஆனா அதற்கு நான் பயந்து போக மாட்டேன். அப்பேற்பட்ட நிலைகளில் இருந்து என்னை தூக்கி நிறுத்தி என்னை மறுபடியும் வாழ வைக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறான்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே விசுவாச அறிக்கையிட்டு வாழ்க்கையில வாழ்றதுக்கு பழகிக்கணும் இல்லையா? சில மனுஷங்க சொல்றதை கேட்டிருப்பீங்க. என்ன சொல்லுவாங்க? எனக்கு என் அப்பா இருக்காங்க, எனக்கு என் அம்மா இருக்காங்க, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் எனக்கு பார்த்துப்பாங்க, எனக்கு வேண்டியவைகளை அவங்க வாங்கி கொடுப்பாங்க, எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க எல்லாத்தையும் எனக்கு ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பொதுவா இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்க ஒரு மனுஷனை பெருமையா சொல்லுவாங்க, ஒரு மனுஷனை சார்ந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு மனுஷனை நம்பி நிற்கிறவனே இந்த அளவுக்கு பேசுறான்னா உலகத்தையே படைத்த தேவனுக்கு நம்ம பிள்ளைங்க. அப்ப நம்ம என்ன சொல்லணும்? இந்த கடன் பிரச்சனையா, தேவன் எனக்கு இதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை அவர் கொடுப்பாரு. எனக்கு குழந்தை இல்லை பிறக்காதுன்னு டாக்டர் சொன்னாங்களா? இல்ல, என் தேவன் எனக்கு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிட்டு அவர் எனக்கு நன்மையை கொடுப்பாங்க. எனக்கு என் இயேசு நல்ல வேலையை வாங்கி கொடுப்பார். என் தேவன் எனக்கு நல்ல வீட்டை கட்டுவதற்கான நன்மைகளை கொடுப்பாங்க. என் கர்த்தர் எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பாங்க. நிச்சயமா என் சத்துருக்கள் முன்ன நான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வேன். என் எதிர்காலம் மாறும், என் வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று எப்பொழுதுமே கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து அவர் நம்ம கூட இருக்கிறார்னு சொல்லுகிற ஒரு விசுவாசமும் ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியமும் உங்களுக்குள்ள இருந்தாலே போதும். இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கின் அனுபவங்கள் எல்லாம் உங்களை கண்டே பயந்து விலகி போகும். அந்த இயேசு உங்களோடும் என்னோடும் இருக்கிறபடியினால். ஆகையினால் கேட்கிறேன் அன்புக்குரியவர்களே, நிச்சயமாக நன்மை செய்ய இயேசு இருக்கிறார் என்பதனை மட்டும் மறந்து போய் உங்க வாழ்க்கைய நீங்களே என்ன செய்தாதீங்க, முடிச்சிடாதீங்க. அவருடைய தடியும் அவருடைய கோலும் எப்பொழுதுமே நம்மை தேற்றும்படிக்கு ஆயத்தமாக இருக்கிறது. நீங்க இன்னைக்கு மனுஷனை நம்பி நிக்கிறதுனால அது உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், சூழ்நிலையை பார்த்துட்டு இருக்கிறதுனால கிடைக்காம இருக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசுவை மட்டும் நோக்கி அவர் என்னோடு கூட இருக்கிறான்னு மட்டும் நினைச்சிட்டு தைரியமா வாழ்ந்து பாருங்க. அவர் உங்களுக்கான ஒரு வழியை நிச்சயமாகவே திறப்பார். கடந்த நாட்கள்ல கூட ஒரு இரண்டு வாரத்திற்கு முன்பதாக அருமையான ஒரு சகோதரி சாட்சி சொன்னாங்க. பனிரெண்டு வருடங்களாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கிற மாதிரி ஒரு நிலைமையிலே அவங்க இல்லை. கர்த்தருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் கேட்டு கர்த்தரையே சார்ந்து நின்று விசுவாசித்தபடியினால் இன்றைக்கு தேவன் அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மையை செய்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறாரு.
அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே அவர் நன்மை செய்ய ஆயத்தமாக இருக்கிறாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு அவரை நம்புறதுக்கும் அவரை சார்ந்து வாழ்வதற்கும் ஆயத்தம் என்றால் அவரும் நம்ம வாழ்க்கையில நன்மை செய்வதற்கு ஆயத்தமா இருக்கிறாரு. அதனால உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து மரண இருள் சூழ்ந்து விட்டது என்று எண்ணி இதுதான் முடிவு என்று நீங்க தீர்மானம் பண்ணாம, என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறதுனால அவர் என்னை வாழ வைப்பார்னு சொல்லிட்டு தீர்மானத்தை எடுத்து பாருங்க. நிச்சயமாகவே நன்மையை காண்பீங்க. கர்த்தருடைய நடத்துதலை உங்க வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எங்க வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறதப்பா. மனிதர்கள் மூலம், சூழ்நிலைகள் மூலம், வியாதிகள் மூலம், கடன் பாரங்கள் மூலம், தோல்விகள் மூலம் எத்தனையோ விதத்துல போராட்டங்களை நாங்க சந்தித்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அநேக நேரங்களில் எங்க வாழ்க்கையில நாங்க எடுக்கிற நினைவுகள், இனி எங்க வாழ்க்கை அவ்வளவுதான், முடிந்து போய்விட்டது, இனி வாழறதற்கு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க ஒரு அவிவிசுவாசத்தோடு கூட அநேக நேரத்துல காணப்படுகிறோம் ராஜா. அப்படி அல்ல, ஒரு தாவீதை போல நாங்களும் என் தேவன் எங்களோடு கூட இருக்கிறாரு, அதனால அவர் எங்களை தேற்றுவாரு, எங்களை ஆற்றுவாரு, எங்களை தப்பு வைப்பாருன்னு சொல்லிட்டு நாங்க கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்தும் நீர் எங்களோடு கூட இருக்கிறேன் என்கின்ற தைரியத்தோடு கூட பயணம் செய்வதற்கு, வாழ்வதற்கு தகப்பன் எங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே எங்கள் யாவையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீங்களே பெரிய காரியங்களை செய்யுங்க அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.